பொறுமை மன்னர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு, கொடுத்தவர் எடுத்தார். God gives, God takes. வாசிக்க வேண்டிய பகுதி யோபு 1ஆம் அத்தியாயம் 8ஆம் வசனம் முதல் 22ஆம் வசனம் வரை. கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். 12ஆம் வசனம், கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவை எல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான். பின்பு ஒரு நாள் யோபுடைய குமாரரும் அவன் குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்து திராட்சரசம் குடிக்கிற போது ஓர் ஆள் அவனிடத்தில் வந்து, எருதுகள் உழுகிற போது கழுதைகள் அவைகளின் பக்கத்திலே மேய்ந்து கொண்டிருக்கையில் சபேயர் அவைகள் மேல் விழுந்து அவைகள் சாய்த்து கொண்டு போனார்கள். வேலையாட்களையும் பட்டய கருக்கினால் வெட்டி போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான். அவன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து, வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டரித்து போட்டது. நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான். இவன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து, கல்தேயர் 3 பவுஞ்சாய் வந்து ஒட்டகங்கள் மேல் விழுந்து அவைகளை ஓட்டிக்கொண்டு போனார்கள். வேலையாட்களையும் பட்டய கருக்கினால் வெட்டி போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான். அவன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து, உம்முடைய குமாரரும் உம்முடைய குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்து திராட்சரசம் குடிக்கிற போது வனாந்தர வழியாய் பெருங்காற்று வந்து அந்த வீட்டின் 4 மூலையிலும் அடிக்க அது பிள்ளைகளின் மேல் விழுந்ததினால் அவர்கள் இறந்து போனார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான். அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் என் தாயின் கற்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. இன்றைய மனன வசனம் யோபு 1:21 பின்பகுதி. ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்தார், அவர் பெயர் போற்ற பெறுக. The Lord gave and the Lord has taken away. Blessed be the name of the Lord. இயேசுவை தவிர உடலிலும் உள்ளத்திலும் யோபுவை போல துன்புற்றது எவரும் இல்லை. யோபுவின் பொறுமையை பின்பற்ற திருமறை நம்மை அழைக்கிறது. அவன் பாடுபடும் போது பேசியது நமது ஆழ்ந்த தியானத்திற்கு தகுந்தது. பூரணத்தின் அடையாளம் பொறுமையானால் பூரண வாழ்வின் மகுடம் வார்த்தைகளில் பொறுமையே.
நீங்கள் ஒன்றிலும் குறைவில்லாதவர்களாய் பொறுமை பூரண கிரியை செய்ய கடவுது என்று இருக்கிறது. ஒருவன் சொல் தவறாதவனானால் அவன் பூரண புருஷன் என்றும் வசனம் சொல்லுகிறது. இன்றைய மனன வசனம், அதாவது ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்தார், அவர் பெயர் போற்ற பெறுக என்ற மனன வசனம் பொதுவாக அடக்க ஆராதனைகளில் வாசிக்கப்படுவது. இன்று நாம் அதை ஒரு பைபிள் டெக்ஸ்டாக, ஒரு விவிலிய வாசகமாக ஒருவேளை வாசிக்கலாம். ஆனால் முதல் முதலாக யோபுவின் வாயில் இவ்வார்த்தைகள் பிறந்த போது அவை உண்மையாகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தோன்றியவை. யோபுவின் இழப்புகள் சாதாரணமானவை அல்ல. அவனது கால்நடைகள், அவற்றை பராமரிப்பவர்கள் மற்றும் அவனது பிள்ளைகளின் இழப்பு, அதுவும் ஒன்றன் பின் ஒன்றாக விரைவில். இதுவும் போதாதென்று அருவருப்பான ஒரு வியாதியும் அவனை தொற்றிக் கொண்டது. ஆண்டவர் கொடுத்தார் என்று யோபு சொன்னது சரி, ஆண்டவர் எடுத்தார் என்று அவன் சொன்னதோ தவறு என்று சாதக அறிக்கை என்ற உபதேசத்தை பரப்புகிறவர்கள் சாதிக்கிறார்கள். பாசிட்டிவ் கன்ஃபெஷன் பிரீச்சர்ஸ் அப்படி சொல்லுகிறார்கள். ஆண்டவர் அல்ல, சாத்தானே யோபுவின் ஆசீர்வாதங்களை எடுத்து விட்டான் என்கிறார்கள். இவ்வித பொருளாக்கம் எவ்வளவு தவறு என்பதை புரிவது எளிது. அடுத்த வசனத்திலேயே இவை அனைத்திலும் யோபு பாவம் செய்யவில்லை, கடவுள் மீது குற்றம் சாட்டவும் இல்லை என்று தூயாவியானவரை எழுதி வைத்து விட்டார். அடுத்த அத்தியாயத்தில் மறுபடியும் வேதம் கூறுகிறது, 2ஆம் அத்தியாயம் 10ஆம் வசனத்திலே, இவை அனைத்திலும் யோபு தன் வாயால் பாவம் செய்யவில்லை. கடவுளே எல்லாவற்றிற்கும் மேற்பட்ட ஏகாதிபத்தியர், சாவரின் என்பதும் சாத்தான் அவருக்கு வேலைக்காரன் தான் என்பதுமே யோபுவின் அறிவு. இப்பழம் பரிசுத்தரின் இறையியல் நுட்பம்தான் என்னே. இந்த அறிவினால்தான் அவனால் எல்லா சூழலிலும் எல்லா காரியங்களுக்காகவும் கடவுளை போற்ற முடிந்தது. எல்லா சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் நன்றி கூறுங்கள். இதுவே கிறிஸ்து இயேசுவுக்கு சொந்தமான நம்மை குறித்து கடவுளின் விருப்பமாய் இருக்கிறது என்று 1 தெசலோனிக்கேயர் 5:18 நாம் போதிக்கப்பட்டிருக்கிறோம். வேதனைகளினாலும் பிரச்சனைகளினாலும் நாம் நசுக்கப்படும் போது கடவுளை துதிக்க வேண்டும் என்று நமக்கு தோன்றாது. We won't feel like praising God. பரவாயில்லை, அப்பொழுதும் துதிப்போம். துதிக்க வேண்டும் என்று தோன்றாவிட்டாலும் துதிப்போம். துதிக்க வேண்டும் என்று தோன்றும் வரை துதிப்போம். Praise God when you don't feel like praising Him and keep on praising Him until you feel like praising Him. சகோதரி பத்மா முதலியார் ஒரு அழகான பாடலை இயற்றினார்கள். அந்த பாடலை இசைஞானி நடராஜ முதலியார் மிக அழகாக பாடினார்கள்.
கொடுத்த உயிரை நீர் எடுத்தீர், குயவன் களிமண்ணின் அதிபதியல்லோ. வாழ்நாள் குறைந்தவன், வருத்தம் நிறைந்தவன், உயிருள்ள மனிதன் முறையிடுவானேன், முறையிடுவானேன். ஏனென்று கேட்க உரிமை இல்லையே. எதையும் தாங்கும் இதயம் தாரும், இதயம் தாரும். ஆமாண்டவரே, ஏனென்று கேட்க எங்களுக்கு உரிமை இல்லை. கொடுத்த உயிரை நீர் எடுக்கலாம், கொடுத்த ஆசீர்வாதங்களை நீர் எடுக்கலாம். உயிருள்ள நாங்கள், உம்மால் படைக்கப்பட்ட நாங்கள், படைத்தவராகிய உம்மை பார்த்து கேள்வி கேட்க, களிமண்ணாகிய நாங்கள் குயவனாகிய உம்மை பார்த்து கேள்வி கேட்க என்ன உரிமை உண்டு, என்ன அருகதை உண்டு? நீரே ஏகாதிபத்தியர். You are sovereign, O Lord. எதையும் தாங்கும் இதயத்தை மாத்திரம் நீர் எங்களுக்கு தாரும். குறிப்பாக வேதனைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் வழியாக நாங்கள் கடந்து செல்லும் பொழுது எங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை குறித்து நாங்கள் கவனமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். வார்த்தைகளிலே நாங்கள் தவறினால் எங்கள் பூரணமெல்லாம் போய்விடும் ஆண்டவரே. வார்த்தைகளிலே நாங்கள் கட்டுப்பாடோடு இருந்து பூரண புருஷராய் மாற எங்களுக்கு உதவி தாரும். எங்கள் வாழ்க்கையிலே எல்லா சமயங்களிலும் எல்லா காரியங்களுக்காகவும் உம்மை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருக்க துதியின் ஆவியினால் நீர் எங்களை நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.